பாஜக கொண்டாடுகிறது, பெருந்தலைவர் காமராஜரை கொல்ல முயற்சி செய்தார்கள் என்று சொன்னார். எல்லோரும் கொண்டாடலாம், அதில் தவறு கிடையாது. ஆனால் கொண்டாடலாம், சொந்தம் கொண்டாட முடியாது. சொந்தம் கொண்டாட முடியும் என்றால் அது காங்கிரஸ் பேரியக்கத்துடைய தோழர்கள் மட்டும்தான் சொந்தம் கொண்டாட முடியும். ஒரே ஒரு தமிழன், பச்சை தமிழன் அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டி தலைவராக வந்தார் என்றால் அது பெருந்தலைவர் காமராஜர் மட்டும்தான். இனிமேல் யாராவது அந்த இடத்திற்கு அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டி தலைவராக வருவார்களா என்றால் மிகப்பெரிய கேள்வி. அந்த அளவிற்கு படிக்காத மேதையாக, தியாகசீலராக, முதுபெரும் இந்த தேசத்தின் தலைவராக, தியாக சிம்மலாக தன்னைத்தானே இந்த மக்களுக்காகவும் தேசத்திற்காகவும் அர்ப்பணித்துக் கொண்ட பெருந்தலைவராக அவர் வாழ்ந்தார். ஆகையால் தான் அவருடைய பிறந்த நாளை எல்லா கட்சிகளும் கொண்டாடுகின்றன. திராவிட முன்னேற்ற கழகம் இருக்கிறது என்றால் அதனுடைய தலைவர்கள் தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா, முத்தமிழறிஞர் கலைஞரை அதிமுக கொண்டாடாது. எப்பொழுது நாம் எதிர்கட்சி, அடுத்தது பெருவாரியான வாக்கு வித்தியாசத்தில், பெருவாரியான தொகுதி வித்தியாசத்தில் ஆளுங்கட்சியாக வருவோம். மோடி அவர்களுடைய நாட்கள், அவருடைய ஆட்சி எண்ணப்பட்டுக் கொண்டிருக்கின்றன. அந்த உங்கள் முகத்தை பார்த்தாலே தெரியும், உங்கள் அமைச்சர்களுடைய முகத்தை பார்த்தால் தெரியும், நாடாளுமன்றத்தில் நீங்கள் எல்லாம் கவலையோடு இருக்கிறீர்கள். ஆனால் எதிர்கட்சியாக இருந்தாலும் காங்கிரஸ் பேரியக்கத்தை சார்ந்த தலைவர்கள் மகிழ்ச்சியோடு இருக்கிறார்கள். வாக்கு வங்கி கூடினால்தான் நம்முடைய தோழமை கட்சியான இந்தியா கூட்டணி, திராவிட முன்னேற்ற கழகம் உட்பட அவர்கள் வலிமை பெறுவார்கள்.